நம் தேவனாகிய இயேசு கிறிஸ்துவினால் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் சந்தோஷமும் உண்டாவதாக. ராஜ்யத்தை குறித்து இன்றைக்கு நாம பார்க்கவிருக்கிற வேத பகுதி சகரியா 3வது அதிகாரம் வசனம் 10. Zechariah chapter 3 verse 10. அந்நாளிலே நீங்கள் ஒருவரையொருவர் திராட்சைச் செடியின் கீழும் அத்திமரத்தின் கீழும் வரவழைப்பீர்கள் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார் என்றார். இந்த மூன்றாவது அதிகாரமானது சகரியா தீர்க்கதரிசிக்கு கர்த்தர் தரிசனமாக காண்பிக்கிறதாக இருக்கு. அதுல கடைசியாக சொல்லப்பட்ட வசனத்தையே நாம பிரதானமா எடுத்து பார்க்கிறோம். இந்த வசனத்துல அந்த நாள்ல ஒருவரை ஒருவர் திராட்சை செடியின் கீழும் அத்தி மரத்தின் கீழும் வரவழைப்பீர்கள்னு சொல்லிட்டு கர்த்தர் சொல்றாரு இல்லையா? இது எதை குறிக்கிறதா இருக்குன்னா, தேவ ஜனங்கள் சமாதானமாக தங்கியிருக்கிற ராஜ்ய காலத்தை குறிக்கிறதாக இருக்கு. இது அப்படியான சமாதானமான ராஜ்யத்தையே குறிக்குதுங்கிறத நாம புரிந்து கொள்வதற்கு இன்னொரு வசனத்தை சான்றாக பார்க்கலாம். 1 ராஜாக்கள் 4வது அதிகாரம் 25வது வசனத்தை எடுத்துட்டோம்னா, சாலமோனுடைய நாளெல்லாம் தாண் துவக்கி பெயெர்செபாமட்டும் யூதாவும் இஸ்ரவேலும் அவரவர் தங்கள் தங்கள் திராட்சை செடியின் நிழலிலும் தங்கள் தங்கள் அத்திமரத்தின் நிழலிலும் சுகமாய் குடியிருந்தார்கள். இந்த வசனமானது சாலமோனுடைய ராஜ்யபாரத்தின் காலத்தை குறிக்கிறதாக இருக்கு. சாலமோன் அரசாண்ட போது சமஸ்த இஸ்ரவேலுமே அவரவர் தங்கள் தங்கள் திராட்சை செடியின் நிழலிலும் தங்கள் தங்கள் அத்திமரத்தின் நிழலிலும் சுகமாய் குடியிருந்தார்கள்னு சொல்லப்படுகிறது. அவர்களுடைய சமாதானமான வாழ்க்கையை காண்பிக்கிறதாக இருக்கு. அந்தப்படியான ஒரு சமாதானத்தின் ராஜ்யமானது வருங்கிறதையே நாம பார்த்த பிரதான வசனம் குறிக்கிறது. இப்படிப்பட்ட ராஜ்யம் எங்க இருக்கும்? இந்த பூமியில இருக்கிற பல ராஜ்யங்களும் எல்லா ஜனங்களுக்கும் சமாதானத்தை தருகிற விதமா இருக்கான்னு கேட்டா நிச்சயமா இல்ல. அப்போ இந்த ராஜ்யமானது தேவனுடைய நித்திய ராஜ்யத்தையே குறிக்கிறதாக இருக்கு. இப்படிப்பட்ட ராஜ்யம் எப்படி வருங்கிறது குறித்து இந்த அதிகாரத்துடைய துவக்கத்துல இருந்து பார்க்கும்போது நமக்கு தெளிவா புரியும். ஏற்கனவே சொல்லப்பட்டபடி இந்த அதிகாரமானது சகரியா தீர்க்கதரிசிக்கு கர்த்தர் காண்பிக்கிற தரிசனமா இருக்கு. அந்த தரிசனத்துல யோசுவா என்னும் பிரதான ஆசாரியன் கர்த்தருடைய தூதனுக்கு முன்பாக நிற்கிறாரு. அவருடைய வலது பக்கத்துல சாத்தானும் குற்றப்படுத்துவதற்காக வந்து நிற்கிறான். அதை பார்த்த கர்த்தர் சொல்றாரு, இவன் அக்கினி நின்று தப்புவிக்கப்பட்ட கொல்லி அல்லவான்னு. அந்தபடியாக சொல்லிட்டு யோசுவா போட்டிருந்த அழுக்கு வஸ்திரத்தை களைந்து போட்டு அவருக்கு சிறந்த வஸ்திரம் தரிப்பிக்கப்படுது. அது மாத்திரம் இல்லாம அவருடைய தலையின் மேல சுத்தமான பாகையை வைக்கிறாங்க. இந்தப்படியா சுத்தமான பாகைய சிரசின் மேல வைத்து நல்ல வஸ்திரங்கள் அவருக்கு கொடுக்கப்படுகிறது. அது பரிசுத்தப்படுத்துவதற்கு அடையாளமா இருக்கு.
அந்தபடியா செய்த பிற்பாடு கர்த்தர் உரைக்கிறது என்னன்னு 7வது வசனத்துல கொடுக்கப்பட்டிருக்கு. நீ என் வழிகளில் நடந்து என் காவலை காத்தால் நீ என் ஆலயத்தில் நியாயம் விசாரிப்பாய், என் பிரகாரங்களையும் காவல் காப்பாய். இங்கே நிற்கிறவர்களுக்குள்ளே உலாவுகிறதற்கு இடம் நான் உனக்கு கட்டளையிடுவேன். இந்தபடியா சொன்னதோடு அல்லாம இதற்கு மேற்படியா இருக்கிற 8 மற்றும் 9வது வசனத்துல யோசுவாவையும் அவரோடு கூட இருக்கிற தோழர்களையும் கேட்க சொல்றாரு. சொல்லிட்டு முக்கியமா 8வது வசனத்துடைய கடைசி பகுதியில, இதோ கிளை எண்ணப்பட்டவராகிய என் தாசனை நான் வரப்பண்ணுவேன். அது மாத்திரம் இல்லாம யோசுவாவுக்கு முன்பாக ஒரு கல் வைக்கிறதாகவும் அந்த கல்லின் மேல 7 கண்கள் இருக்கிறதாகவும் அதோடைய சித்திர வேலையை தேவன் நிறைவேற்றி தேசத்திலிருந்து அக்கிரமத்தை நீக்கி போடுவேன்னு சொல்றாரு. அதையெல்லாம் சொல்லி முடித்த பிற்பாடுதான் நாம பார்த்த பிரதான வசனமானது சொல்லப்படுது. இப்போ இந்த பகுதியில சொல்லப்பட்டிருக்க காரியங்கள் எதை குறிக்கிறதா இருக்குன்னா, பிரதான ஆசாரியனாகிய யோசுவா தேவனுடைய ஜனமாகிய இஸ்ரவேலர்களை குறிக்கிறதாக இருக்கு. அவர்களுடைய பாவத்தின் நிமித்தம் அவங்க அக்கினிக்கு இரையாக வைக்கப்பட்ட கொல்லி போல இருக்கிறாங்க. அது அழிந்து போகாம தேவன் அவர்களை அக்கினியிலிருந்து மீட்டெடுக்கிறாரு. அதனால்தான் அக்கினியிலிருந்து தப்புவிக்கப்பட்ட கொல்லி அல்லவான்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்படி மீட்பை உண்டு பண்ணி அவங்களுக்கு சிறந்த வஸ்திரங்கள் தரிப்பிக்கப்படுது. அதாவது அவங்கள பரிசுத்தப்படுத்தி நீதியின் வெண்வஸ்திரமானது தரிப்பிக்கப்படுது. அப்படி தரிப்பிக்கப்பட்டு அவங்களுக்கு மீட்பை உண்டு பண்ண பிற்பாடு, அவங்கள தேவனுடைய வழிகளை காத்து நடக்கும்படியான கட்டளைய தேவன் உரைக்கிறாரு. அதற்கு பிற்பாடு அந்த ஜனங்களிடத்துல கிளையினப்பட்டவராகிய என் தாசனை வரப்பண்ணுவேன்னு சொல்றாரு இல்லையா, அது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறிக்குது. அவர் மூலமாக எல்லா காரியங்களையும் நிறைவேற்றி நமக்கு மீட்பை உண்டு பண்ணி நித்திய ராஜ்யத்திற்குள்ளார சேர்த்து கொண்டு சமாதானத்துக்குட்படுத்துவதையே இந்த பகுதி குறிக்கிறதாக இருக்கு. இப்படியாக சகரியா தீர்க்கதரிசியின் நாட்கள்லயே தேவன் உண்டு பண்ண போகிற மீட்பின் திட்டத்தை பத்தி சொல்லியிருக்காரு. அப்படி சொல்லிய பிரகாரம் கர்த்தருடைய தூதனாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமியில மேசியாவாக பிறந்தாரு. அவர் பிறந்து நமக்கு மீட்பை உண்டு பண்ணினாரு. நம்முடைய பாவங்களை அவர் ஏற்றுக்கொண்டு பாவ கரை படிந்த நமக்கு நீதியின் வெண்வஸ்திரத்தை கொடுத்தாரு. அப்படியாக பரிசுத்தப்பட்ட ஜனங்களாகிய நாம அவருடைய வழிகளை காத்து நடக்கும்படியான கட்டளைகளையும் கொடுத்திருக்கிறாரு. அந்தப்படியாக நாம நடக்கும்போது தேவன் தாமே அவருடைய குமாரனை அனுப்பி தன்னுடைய ஜனங்களை மீட்டுக் கொள்வார். அவங்க எல்லாருமே நித்திய ராஜ்யத்திற்குள்ளார சேர்த்து கொள்ளப்படுவாங்க. அதுவே அந்த நாள்ல நீங்கள் ஒருவரை ஒருவர் திராட்சை செடியின் கீழும் அத்திமரத்தின் கீழும் வரவழைப்பீர்கள்னு சொல்லப்பட்டதற்கான அர்த்தமா இருக்கு.
இதை உணர்ந்து கொண்டு தேவனுடைய ஜனமாகிய ஆவிக்குரிய இஸ்ரவேலர்களாகிய நாம என்ன செய்யணும்? அவர் நம்மை பரிசுத்தப்படுத்தி நமக்கு கொடுத்த நீதியின் வெண்வஸ்திரத்தை காத்து கொண்டு அவருடைய வழிகள்ல நடந்து அவருடைய நாள்ல அவரோடு கூட சேர்த்து கொள்ளப்பட பிரயாசப்படுபவர்களாக இருக்கணும். அப்படியாக நாம இருக்கும்போது அவருடைய நித்திய ராஜ்யத்திற்குள்ளார சுகமாய் குடியிருக்க பண்ணுவாரு. இதை நாம அறிந்து கொண்டு செயல்படணுங்கிறதுக்காகவே இந்த வார்த்தைகள் நமக்கு காண்பிக்கப்பட்டிருக்கு. அந்தப்படியே தேவன் நமக்கு தந்த பரிசுத்தத்தை காத்துக்கொண்டு அவருடைய வழிகள்ல நடந்து அவருடைய நித்திய ராஜ்யத்திற்குள்ளார சுகமாய் குடியிருக்க அவரை நோக்கி பார்ப்போமா? கர்த்தாவே, தேவாதி தேவனே, உமக்கே இந்த வேளையில நன்றி செலுத்துகிறோம் ராஜா. அப்பா, அக்கினிக்கு இரையாக வைக்கப்பட்ட எங்களை தேவரீர் உம்முடைய தயவால தப்புவித்தீங்க. அதற்காக உம்முடைய ஒரே பேரான குமாரனையும் எங்களுக்காக தந்திருந்தீங்க. அவர் மூலமாக எங்களை நீதியாக்கி எங்களுக்கு மீட்பின் திட்டத்தை உண்டு பண்ணிருக்கீங்க தகப்பனே. இப்படியாய் அழிவிலிருந்து மீட்கப்பட்ட நாங்க நிர்விசாரமாய் இருந்து விடாத படிக்க தேவரீர் உம்முடைய வார்த்தைகளை அனுப்பி ஒவ்வொரு நாளும் எங்களை திடப்படுத்துகிற தயவிற்காய் நன்றி செலுத்துகிறோம் ராஜா. அந்தப்படியாக நீங்க உண்டு பண்ணின பரிசுத்தத்தை காத்துக்கொண்டு உம்முடைய வழிகள்ல நடந்த உம்முடைய ராஜ்யத்துல சமாதானமாக தங்கியிருக்க தேவரீர் எங்களை நடத்தி அருளுங்க. அப்படியே நீங்க நடத்த போகிற தயவிற்காய் நன்றி. சகலவித துதி மகிமை கனம் யாவும் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமேன், ஆமேன்.